கர்த்தர் என் மேய்ப்பரின் சபையின் நவம்பர் மாத வாக்குத்தத்தம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And the Lord said unto him, Surely I will be with thee. Judges six sixteen.
నేను నీకు తోడైయుందును. న్యాయాధిపతుల గ్రంథం ఆరో అధ్యాయం పదహారో వాక్యం.
அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன். நியாயாதிபதிகள் ஆறு பதினாறு. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த நவம்பர் மாதத்திலே தேவன் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று. அன்று தானியேலோடு கூட சிங்கக்கெபியிலே இருந்தவர், எந்த சேதமும் வராதபடி காப்பாற்றினவர். அன்று தாவீதோடு கூட அவர் ஓடுகின்ற நாட்களெல்லாம் அவர் பிரயாசத்தை கண்டு அவரை நடத்தி வந்த தேவன் இந்த மாதத்திலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எத்தனை தேவைகளோடு கூட இருந்தாலும், எத்தனை தேவைகள் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாலும் கர்த்தர் நிச்சயமாக இந்த மாதத்திலே உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராக நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து இந்த முதல் நாளிலே எங்களோடு கூட பேசுகின்றவரே உமக்கு கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்வோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். Thank you for watching. God bless you.